நேயர் அனைவருக்கும் SHRI BALAவின் அன்பார்ந்த வணக்கம். மும்முதற் கடவுளான விநாயக பெருமானை போற்றும் தினத்தன்று, அதாவது விநாயக சதுர்த்தி ஸ்பெஷல், நம்ம இன்னைக்கு வந்து ஒரு அருமையான கொழுக்கட்டை பண்ண போகிறோம். நம்மளுக்கு கடவுளோட அனுகிரகம் கண்டிப்பாக இருக்கும்னு நம்பிட்டு அவரே வேண்டிக்கிட்டு இந்த எபிசோடை ஆரம்பிக்கலாம். பொரித்த கொழுக்கட்டை, அதற்கு தேவையான பொருட்கள் இப்போ என்னன்னு பார்க்கலாம். கோதுமை மாவு இரண்டு கப், நல்ல பாகு வெல்லத்தில் எடுத்த பாகு ஒன்றரை கப், தேங்காய் ஒரு கப், முந்திரி தேவையான அளவு, உலர்ந்த திராட்சை தேவையான அளவு, ஏலக்காய் ஒரு சிட்டிகை, பொரிப்பதற்கு எண்ணெய் மற்றும் நெய். இப்போ வந்து நம்ம ரெகுலராக வந்து அரிசி மாவில் கொழுக்கட்டை பண்ணுறோம், சிறுதானியத்தில் கூட கொழுக்கட்டை பண்ணுறோம். நீங்கள் வந்து சங்கடஹர சதுர்த்தி போது பார்த்திங்கனாக்கா பொரிச்ச கொழுக்கட்டை அப்படின்னு கோதுமை மாவை வச்சு செய்வது வழக்கம். அது தெரியாதவங்க உங்களுக்கு வந்து ஒரு புதுமையான கொழுக்கட்டை கடவுளுக்கு படைக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த கொழுக்கட்டையை செஞ்சு அசத்தலாம். இப்போ எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முதல்ல நம்ம வந்து சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம வந்து கோதுமையை பிசைஞ்சுக்கணும். ஸோ கோதுமை மாவு இங்கே இருக்குது. இதில் வேணால் நீங்கள் வந்து ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கலாம். இதை வந்து ரெகுலர் சப்பாத்தியோட கொஞ்சம் டைட்டாக நீங்கள் வந்து பிசையணும். கோதுமை மாவில் வந்து ஏலக்காய் பொடி. ஸோ இந்த ஏலக்காய் பொடி வந்து எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முழு ஏலக்காயை நல்ல வாணலியில் எண்ணெயே ஊற்றாமல் இதை வந்து நல்லா வறுத்துக்கணும். அப்போ அது ஒப்பி ஆக ஆரம்பிக்கும். ஒப்பின உடனே அதை ஆற வச்சுட்டு அரைக்கும்போது ஒரு ஸ்பூன் வந்து சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை போட்டு மிக்சியில் நல்லா பொடியாக நீங்கள் வந்து அரைச்சிங்கனாக்கா உங்களுக்கு தோலோடையே சேர்த்து இந்த மாதிரி அரைக்க முடியும். இது வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து வாசனையாக இருக்கும். இதில் வந்து ஒரு சிட்டிகை வந்து உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து கேர்ஃபுல்லாக அப்படியே தெளித்த மாதிரி ஊற்றிக்குங்க, அதுக்கு மேலே அது வேண்டாம். நம்ம இதை வந்து நல்லா டைட்டாக வந்து பிசையணும். எப்போவுமே வந்து ஒரு வாய் அகண்ட பாத்திரத்தில் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இதுக்கு மேலே இதில் தண்ணி வேண்டாம். இதில் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னாக்கா, நல்ல எண்ணெய், மூணு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். அதையும் நம்ம வந்து நல்லா பிசையணும். இது வந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் ஊறிச்சுன்னா உங்களுக்கு வந்து பொரிக்கும்போது கோதுமை மாவில் பண்ணுற கொழுக்கட்டை வந்து ஹார்டாக இருக்காது. இது நம்ம இப்போ வந்து முக்கால் மணி நேரம் ஊற வைக்கலாம். இப்போ வந்து நம்ம பூர்ணம் செஞ்சிடலாம். நம்ம ஆரம்பிக்கும் போதே சொல்லியிருக்கோம், இது வந்து கோதுமை மாவில் செய்கிற கொழுக்கட்டை. நம்ம வந்து அரிசி மாவு அப்புறம் சிறுதானியத்தில் இல்லாமல் பார்த்துருக்கோம். பட் மாறுபட்ட கோதுமை மாவு கொழுக்கட்டை. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னாக்க நான் வந்து நல்ல திக்கு பாகு. இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு வந்து பாகு வெல்லம்னு தனியாக கிடைக்கும். அது வந்து நல்ல ஒரு ப்ரௌன், டீப் ப்ரௌனில் இருக்கும். அந்த பாகு வெல்லத்தை எடுத்துட்டு தண்ணி, இப்போ நீங்கள் வந்து ஒரு அரை கிலோ வெல்லம் எடுத்திங்கனாக்க அது நினைகிற அளவுக்கு தான் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டு மிதமான சூட்டில் அதை வந்து கரைய விடணும். கரைய விட்டாக்க இந்த பாகு வெல்லத்தில் கம்பல்சரியாக மண் இருக்கும். அதனால் நீங்கள் அதை வந்து வடிகட்டியே ஆகணும். அதை வடிகட்டிட்டு திருப்பி வந்து அடுப்பில் வச்சுட்டு கிளறிட்டே இருந்தீங்கனாக்க உங்களுக்கு வந்து ஒரு திக்காக இந்த பாகு இந்த மாதிரி வந்துடும். இந்த பாகுல வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே செய்யலாம், எல்லா ஸ்வீட்ஸும். அதிர்சம் சீடை எல்லாம் இப்போ கோகுலாஷ்டமிக்கு செய்கிறோன்னாக்க இந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் பாகு எடுத்திங்கனாக்க, அதாவது வெட, அதாவது இது பேர் கம்பி பதம்னு பேர். மேலேருந்து கீழே ஊற்றும்போது அப்படியே கம்பி மாதிரி வருது பாருங்கள். இந்த பதத்தில் உங்களுக்கு பாகு இருந்தாக்க எல்லா ஸ்வீட்டும் அருமையாக வரும். இதில் கொஞ்சம் நெய்யும் இப்போவே போட்டுடுறேன். இதுக்கு ஒரு சிட்டிகை ஏலக்காய், லைட்டாக துணூண்டு உப்பு. எப்போவுமே ஒரு ஸ்வீட் செய்யும்போது நீங்கள் வந்து ஒரு சிட்டிகை உப்பு நீங்கள் ஆட் பண்ணிங்கனாக்க அந்த ஸ்வீட் வந்து கூடுதலாக கிடைக்கும்.
இந்த பாகு வந்து நல்லா இந்த தேங்காயோட ஒட்டி வர வரைக்கும் கிளறுங்க. தேங்காயை முதலே நீங்கள் வறுத்துட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து இந்த தேங்காயோட ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும் இல்லையா, ஒரு தித்திப்பு இருக்கும். தேங்காய்க்கும் ஒரு உண்டான ஒரு தித்திப்பும் அந்த இளநியோட சுவையும் இருக்கும் இல்லையா, அது வந்து உங்களுக்கு போயிடும். அதனால் நீங்கள் பாகில் டைரெக்டாக வந்து இந்த துருவின தேங்காயை சேர்த்துருங்க. சில பேர்லாம் அதை வந்து முதல்ல தேங்காயை வந்து ஏலக்காய் போட்டுட்டு கொஞ்சம் சிட்டிகை உப்பு போட்டு வ வதக்கிட்டு அதுக்கப்புறம் பாகு ஊற்றுவாங்க. அதில் எனக்கு என்ன தோணுச்சுனாக்கா நம்மளுக்கு வந்து அந்த தேங்காயோட ஸ்வீட்னஸும் சரி அதோட ஈரப்பதமும் வந்து போயிடுற மாதிரி தோணுது. அதனால் நான் வந்து டைரெக்டாக பாகுலேயே வந்து தேங்காயை வந்து ஆட் பண்ணுவேன். தேங்காயில் வந்து பாகில் எதை நீங்கள் வந்து ஆட் பண்ணாலும் அது வந்து சமைக்கிறது வந்து உங்களுக்கு வந்து கம்மியாயிடும். ஸோ நல்லா இப்போ வந்து இறுகிடுச்சுது. இதுக்கு மேலே நீங்கள் வந்து இதை வந்து வதக்கிக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா வெல்லத்தில் வந்து தேங்காய் நல்லா முருகிடும், அதுவும் நம்மளுக்கு கஷ்டமாயிடும். ஸோ இதை வந்து இப்போ இதில் நிறுத்திக்கலாம். நம்ம வந்து முந்திரியும் திராட்சையும் வந்து நெய்யில் வறுத்து இதுலேயே ஆட் பண்ண போகிறோம். இதை ஆற வைக்கலாம். பதம் பார்த்துங்க எப்படி வந்து நான் பூர்ணத்தோட பதம் வச்சுருக்கேன்னு. இதே பதம் தான் நீங்கள் வந்து அரிசி மாவில் செய்கிற கொழக்கட்டைக்கும் பதமாக இருக்கணும். ரொம்ப முருகலாக உங்களுக்கு வெல்லத்தை வந்து நீங்கள் சமைச்சிக்கிட்டே இருந்தீங்கனாக்கா கெட்டியாயிடும். லைட்டாக நெய், இதுக்கு மேலே நெய் வேண்டாம். நான் முந்திரி பருப்பை பொடி பொடியாக கட் பண்ணாமல் டைரெக்டாக அப்படியே போட போகிறேன். ஸோ that நம்மளுக்கு பொரித்து சாப்பிடும்போது இந்த கடிக்கும்போது இந்த பைட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது நல்லாயிருக்கும். ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா கையால் உடச்சி போட்டுருங்க. இந்த அளவு பூர்ணத்துக்கு உங்களுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து முந்திரி போதும். நல்லா காஞ்சிருச்சு, ஆஃபே பண்ணிடுறேன். எப்போவுமே வந்து முந்திரியும் திராட்சையும் பொரிக்கும் போது முந்திரி கொஞ்சம் நல்லா ப்ரௌனாக ஆன அப்புறம் தான் திராட்சை, உலர்ந்த திராட்சை போடணும். ஏன்னா உங்களுக்கு வந்து ரெண்டுத்துக்கும் டெம்பரேச்சர் வெவ்வேறு. ஸோ ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து போட்டிங்கனாக்கா திராட்சை வந்து கருகாமல் கசக்காமல் இருக்கும். பார்த்திங்கனாக்க இப்போ வந்து மாவு வந்து ஒரு முக்கால் மணி நேரம் நல்லா ஊறிருக்கு. நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவும் எண்ணெய் போட்டு தான் நம்ம வந்து இதை ஊற வச்சுருக்கோம். இங்கே இந்த பூர்ணத்தில் நான் வந்து இப்போது இந்த முந்திரியும் திராட்சையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிடுறேன்.
இது கொழுக்கட்டை எப்படி கப்பு எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். இந்த அளவு, அதாவது ஒரு கோலி குண்டு அளவு இல்லைன்னா சின்ன எலுமிச்சம்பழம் அளவு. நம்மளுக்கு வந்து இதில் எண்ணெய் வேணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாவுலேயே எண்ணெய் இருக்குது. இருந்தாலும் கையில் வந்து நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். தடவிட்டு இதில் கட்டி எதுவும் இல்லாத மாதிரி கொஞ்சம் இது நல்லா ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அழுத்தணும். அழுத்திட்டு இப்படி பண்ணிங்கனாக்கா எப்படி பண்ணணுங்கிறது பாருங்கள். திருப்பி காட்டுறேன். மாவு எடுத்துருக்கோம். மாவு எடுத்துட்டு இந்த மாதிரி கட்டை விரலால் நல்லா இதை வந்து கட்டிலாம் இல்லாமல் இருக்கான்னு பார்த்துட்டு உருண்டையாக அப்படி உருட்டிக்கிட்டே போகணும். உருட்டிட்டு ஒரு அழுத்து சென்டரில் இப்படி அழுத்திட்டு இந்த கட்டை விரலால் இப்படி இந்த அழுத்தம் வந்து இந்த கட்டை விரல்லேருந்து உங்களுக்கு இந்த அழுத்தம் வரணும். இப்படி வச்சிங்கன்னா அழகாக இந்த மாதிரி ஒரு கப் வந்துடும். பொறுமையாக பண்ணி பாருங்கள், இது வரும். இந்த வெள்ளை பாகு உங்களுக்கு பதம் சொன்னேன் இல்லையா, அப்போ தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி உதிரு உதிராக இருக்கும். இதை வச்சுட்டு ஒரு அழுத்த அழுத்திட்டு இப்படி கொண்டு வாங்க. அப்படியே இப்படி பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா இந்த மூக்கு வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கணும், அப்படியே கூர்ம மூக்காக இருக்கணும். அடுத்ததும் ஒரு தடவை காமிக்கிறேன், பொறுமையாக பாருங்கள். ஒரு கோலி குண்டு சைஸ்க்கு மாவு எடுக்கிறோம். நல்லா கட்டை விரலால் இந்த மாதிரி அழுத்திட்டு கையில் எண்ணெய் இருக்க நல்லா இப்படி உருட்டுங்க. உருட்டிட்டு ஒரு அழுத்து அழுத்திட்டு இந்த கட்டை விரலால் அப்படியே இந்த ச வந்து சைடும் சென்டரும் ஒரே மாதிரி இருக்கணும். சில இடத்துல திக்காகவும் சில இடத்துல உங்களுக்கு வந்து தின்னாகவும் இருக்கக்கூடாது. அப்படியே உங்களுக்கு வந்து கையும் வந்து இப்படி உங்களுக்கு பழக்கத்தில் இது வந்துடும். இப்போ வந்து நம்ம கொழுக்கட்டை செஞ்சிட்டோம். இங்கே பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. இதை பொரிக்க போகிறோம். அதுக்கு எண்ணெய், ரெகுலர் சமையல் எண்ணெயே நீங்கள் ஊற்றிக்கலாம்.
நம்ம வந்து இந்த பூர்ணத்தில் வேறு என்னென்னலாம் சேர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, நம்மளுக்கு வந்து தேங்காய், முந்திரி, திராட்சை நம்ம வந்து வெள்ளைப்பாகில் போட்டு பூர்ணம் செஞ்சுருக்கோம். இன்னொரு ஆப்ஷன் பார்த்திங்கனாக்க எள்ளும் பொட்டுக்கடலையும் போடலாம். அதாவது எப்படி போடலான்னா, தேங்காயை நீங்கள் வறுத்து நம்ம வந்து பூர்ணம் பண்ண மாதிரி பண்ணிவிட்டு பொட்டுக்கடலையை லைட்டாக வறுக்கணும், எதுவுமே போடக்கூடாது. அதாவது எண்ணெயோ நெய்யோ போடாமல் பொட்டுக்கடலையை நல்லா வறுத்துட்டு அதை வந்து ஒரு மிக்சியில் பொடிச்சிடணும். ஒன்றும் பாதியமாக பொடிச்சிட்டு அதை இதில் ஆட் பண்ணி அதோட வறுத்த எள்ளையும் அந்த தேங்காய் பூர்ணத்துலேயே ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து இனிப்பு வந்து அடிஷ்னலாக இனிப்புங்கிறது தேவை வராது, அந்த இனிப்பே அதுக்கு போதும். ஸோ இவருக்கு வந்து இன்ஃபேக்ட் பார்த்திங்கனாக்கா நம்மளுக்கு வந்து விநாயக பெருமாளுக்கு வந்து எள்ளு வந்து ரொம்ப உகந்த ஒரு பொருள் அவருக்கு நைவேத்தியத்தில். அதனால் இதுலேயே நீங்கள் வந்து எள்ளை ஆட் பண்ணலாம். இப்போது நீங்கள் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா அச்சு வந்து விற்கிறாங்க, கொழக்கட்டை அச்சு. அதில் என்ன ஒரே ஒரு பழம், யாருக்கு கொழக்கட்டை அந்த கப்பு, இப்போ நம்ம கப்புன்னு சொன்ன பண்ணோம் இல்லையா, அந்த கப்பு செய்ய வராதவங்களுக்கு ஓகே அச்சு. அதில் ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னாக்கா, உங்களுக்கு வந்து மாவு வந்து பூர்ணத்துக்கும் மாவுக்கும் இருக்கிற பதம், அதாவது இவ்வளோ மாவுக்கு இவ்வளோ பூர்ணம் அப்படிங்கிற அந்த ரேஷியோன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பங்கு, அந்த பங்கு வந்து இதில் ப்ராப்ளம் வந்துடும். என்னென்னா அச்சில் நீங்கள் வந்து நிறைய மாவை அடைச்சிட்டு இத்தினூண்டு பூர்ணத்தை செஞ்சுட்டு அதை வந்து நீங்கள் வேட்டில் வச்சு ஆவி கட்டிட்டு எடுக்கும்போது சூடாக சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். சூடு ஆறின அப்புறம் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு வந்து கொழக்கட்டை வந்து ரொம்ப ஹார்டாகிடும். அதனால் கையில் நான் இப்படி காமிச்சேன் இல்லையா, இதே மாதிரி தான் நீங்கள் வெல்லம் இது அரிசியில் பண்ணுற அரிசி மாவில் பண்ணுற கொழக்கட்டையும் நல்லா எண்ணெய் கையில் உருட்டிட்டு சின்னதாக வச்சுட்டு உருட்டிட்டு இந்த கட்டை விரலால் ஒரு அழுத்த அழுத்திட்டு இப்படியே பண்ணிக்கிட்டே போனீங்கன்னாக்கா கப் மாதிரி வரும். நம்மளுக்கு வந்து இந்த ரேஷியோ வந்து கரெக்டாக இருக்கும் அரிசி மாவுக்கு உண்டான பூர்ணம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நான் இதை ரெண்டு பேட்சாக, அதாவது ரெண்டு ஈடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ரெண்டாக போட போகிறேன். இது வந்து கோதுமை அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இதை பொரிக்கணும். கோதுமை மாவு யூஸ் பண்ணதுனால. அரிசி மாவாக இருந்தாக்கா நம்ம வந்து இதை வந்து ஆவி கட்டிடலாம். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக வச்சிங்கனாக்கா மேல் மாவை வந்து உங்களுக்கு வந்து நல்லா இது மாதிரி பொற பொறன்னு உள்ளே வந்துடும். உள்ளே இருக்கிற மாவு வந்து வேகாமல் ஆகிடும். அதனால் எண்ணெய் வந்து கொஞ்சம் மிதமான தீயில பொறுமையாக இதை பொரிங்க. இது வந்து சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருக்கிறவங்க, சுவாமிக்கு வந்து நைவேத்தியம் பண்ணுறவங்க வந்து இந்த கொழக்கட்டையை செய்வாங்க. எங்கள் அம்மாவுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப பிடிச்ச கொழக்கட்டை. ஏன்னா எவ்ரி சங்கடஹர சதுர்த்தி அம்மா வந்து விரதம் இருந்து சாமிக்கு வந்து படைச்சிட்டு தான் சாப்பிடுவாங்க. அவங்க ஞாபகார்த்தமாக நான் செய்கிறேன்.
நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வரும். அப்போ இதை எடுத்துடலாம். ஆயிடுச்சு இது. அடுத்த பேட்ச் போடுறேன். இப்போது எதுக்கும் ஒரு தடவை நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு தடவை தொட்டு பண்ணிக்கிட்டிங்கன்னா பிரியாமல் இருக்கும். மூக்கு வந்து நல்லா ஷார்ப்பாக கூர்மையான மூக்காக இருக்கணும். அப்போ தான் கொழுக்கட்டை வந்து நம்ம செஞ்சு படைக்கும் போது அழகாக இருக்கும். முதல்ல திருப்ப வேண்டாம், எண்ணெயை எடுத்து எடுத்து மேலே ஊற்றுங்க. இந்த மாதிரி எண்ணெய் வந்து ரொம்ப ஜாஸ்தி வைக்காமல் கம்மியாக வைங்க. நிறைய பேர் வந்து வடைக்கெல்லாம் வந்து புதுசாக வந்து சமைக்க ஆரம்பிச்சிங்க பார்த்திங்கனாக்கா அப்படியே ஃபுல்லாக அப்படியே தழும்புற அளவுக்கு வந்து எண்ணெயை ஊற்றிட்டு வடை போடுவாங்க. உங்களுக்கு வந்து அளவு பார்த்திங்கனாக்கா சட்டியில் வந்து எண்ணெய் வந்து கால் பங்குக்கு கொஞ்சம் மேலே, என்ன சட்டி எடுக்கிறீங்களோ அந்த சட்டியோட கால் பங்குக்கு கொஞ்சம் மேலே அளவில் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக பொரியறதுக்கும் ஈஸியாக இருக்கும். தீ ரொம்ப ஹையாக இருக்கக்கூடாது, அதுக்காக ரொம்ப ஸ்லோவாகவும் இருக்கக்கூடாது, மிதமான தீ. இது வந்து இப்போ அடுத்த கேள்வி வரும், நம்மளுக்கு வந்து இப்படி கோதுமாவில் வந்து செஞ்ச கொழுக்கட்டை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. நம்ம வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு தான் எண்ணெயை ஊற்றி நம்ம வந்து நல்லா அதை வந்து ஊற வைக்கிறோம். எவ்வளோக்கு எவ்வளோ வந்து எண்ணெயில் வந்து அது ஊறுதோ அப்போ நீங்கள் அதை பொரிக்கும் போது உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். பரோட்டா டெக்னிக்கே தான். எப்படி வந்து ஒரு வீ இதில் மலபார் பரோட்டாவோ இல்லை வந்து வீச் பரோட்டாவோ அதெல்லாம் செய்யும்போது அவங்க வந்து அதை எண்ணெயில் ஊற வச்சுட்டு தான் நல்லா ஊற வச்சு நிறைய நேரம் நல்லா அதை வந்து பிணைஞ்ச அப்புறமா வெயிட் பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கப்புறமா தான் அந்த பரோட்டாவாக போடுவாங்க. அதே டெக்னிக் தான் இதுலேயும். நம்மளும் இதை வந்து முக்கால் மணி நேரம் ஊற வச்சுட்டு செஞ்சிங்கன்னா பொரிக்கும் போது உங்களுக்கு இது வந்து ஹார்டாக இருக்காது. அண்ட் ரொம்ப ஹையாக வந்து தீயை வைக்காதீங்க, மிதமான தீயில தான் இது வந்து பொரியணும். இதில் என்ன ஈஸி அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னாக்கா, கொழுக்கட்டை செய்ய வராதவங்க ஃபஸ்ட் டைம் பண்ணுறவங்களுக்கு இந்த சொப்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இது வந்து ஒரு அருமையாக க்ளீனாக இந்த மாதிரி வந்துடும். மூக்கு நல்லா ஷார்ப்பாக நல்ல ஒரு தேங்காய், சின்ன தேங்காய் மாதிரியே ஷேப்பில் நம்ம இதை செஞ்சிடலாம்.
நீங்கள் எண்ணெயிலேருந்து எடுக்கும்போது எந்த பொருளுமே பொரிஞ்ச பொருள், அதாவது ஒரு இனிப்பு பதார்த்தம், அது வந்து கலர் வந்து கொஞ்சம் லைட்டாக இருக்கும்போதே வெளியில் எடுத்துருங்க. அது ஆறினோடனே அதோட கலர் கம்பல்சரியாக மாறும். ஸோ இன்னும் கொஞ்சம் பொரியட்டும் இன்னும் கொஞ்சம் பொரியட்டும்ன்ட்டு பொரிச்சிட்டு வெளியில் வச்சிங்கனாக்கா உங்களுக்கு வந்து ஒரு கருமை நிறம் அதில் வந்துடும். நம்மளுக்கு பொன் நிறம் வேணும். அந்த சூட்லேயே அது வந்து கலர் மாறும். அப்புறம் இந்த தேங்குழல்லாம் செய்யும் போதும் அது வந்து உங்களுக்கு எடுக்கும்போது, எண்ணெயிலேருந்து எடுக்கும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் நமுறலாக இருக்கும். ஆனால் அதை வந்து ஆறினோடனே நல்லா கிறிஸ்பியாக வந்துடும். அது மட்டும் கேர்ஃபுல்லாக இருங்க பொரிக்கும் போது. விநாயகருக்கு இதை வந்து படைச்சிடலாம். ஒரு புதுமையான கொழுக்கட்டை விநாயகருக்கு எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்த்தோம். இதை கட்டாயம் செஞ்சு பார்த்துட்டு கடவுளுக்கும் படைச்சிட்டு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.